நான் ரொம்ப சின்ன ஆள், சுயநலம் பிடிச்சவன். எனக்கு என் பொண்டாட்டி பிள்ளை குடும்பம் அவ்வளோதான் உலகம். அதுக்கு வெளியே என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லைன்னா அதுக்கு மேல கனவும் காங்கிறது இல்லை. அந்த சின்ன உலகத்துக்குள்ள ஒரு வேண்டாத விருந்தாள் வந்துட்டார். நாங்க கொஞ்சம் கொஞ்சமா பின்னி உண்டு பண்ணி வச்சிருந்த கூட்டு கலக்க பார்த்தார். எவ்வளவோ சொன்னா கா காலை பிடிச்சு கஞ்சினா அவருக்கு அது புரிஞ்சதா தெரியல. சின்ன வயசு பார்த்தாளா வேணும் வேணும் செயல் கை தான் கை.